நம்பிக்கையின் ஒளி. மாணவர்களும் எழுத்தாளர்களும் தங்கள் தங்கள் கனவுகளை நனவாக்க அவசியமான உத்வேகத்தை பெற காவ்யா கதை ஒரு மோட்டிவேஷனல் சூப்பர் ஹிட். காவ்யா பல தடைகளை எதிர்கொண்டு கடைசியில் எப்படி வெற்றி பெற்றாள் என்பதை தெரிந்து கொள்ள இந்த கதையை கடைசி வரை கேளுங்கள், உண்மை விளங்கும். கடலூர் தமிழ்நாட்டில் பெயர் பெற்ற ஊர்களில் ஒன்று. அங்கு பள்ளிப்படிப்பை முடித்த காவ்யா தன் பெற்றோர்களுடன் வசித்து வந்தாள். சிறு வயதிலிருந்தே புத்தகங்களின் உலகில் மூழ்கி திளைப்பவள். கதைகள் எழுதுவதில் மிகவும் ஆர்வம் உண்டு. சிறந்த எழுத்தாளர் ஆக வேண்டும் என்ற கனவு அவளது இதயத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. ஆனால் அவளது குடும்பம் ஏழ்மையானது. கல்விக்கான செலவு கூட பெரும் சுமையாக இருந்தது. ஆனால் காவ்யா தளரவில்லை. இரவில் மின் ஒளி விளக்கின் ஒளியில் புத்தகங்களை படித்து கொண்டே தன் கனவை நோக்கி முன்னேறினாள். ஒரு நாள் அவளது ஊரில் ஒரு சிறுகதை போட்டி ஒன்று நடந்தது. காவ்யா தயங்காமல் அதில் கலந்து கொண்டாள். அவளது கதை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அவள் முதல் பரிசை வென்றாள். அந்த வெற்றி அவளுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. மேல் படிப்பு படிக்க விரும்பி கஷ்டப்பட்டு கல்லூரி ஒன்றில் சேர்ந்து படித்தாள். காவ்யா பல இலக்கிய குழுக்களில் தீவிரமாக பங்கேற்றாள். அவளது கதைகள் பல சிறு இதழ்களில் வெளியாகின. ஆனால் ஒரு நாவலை எழுத வேண்டும் என்ற ஆசை அவளது மனதில் எப்பொழுதும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் காவ்யா தனது கனவை நோக்கி முதல் அடியை எடுத்து வைத்தாள். ஒரு நாவல் எழுதத் தொடங்கினாள். ஆனால் எழுத எழுத அவளுக்கு ஏற்பட்ட தடைகள் எண்ணிக்கையில் அடங்காது. இதற்கு இடையில் பெற்றோர்கள் அவளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். நாட்கள் செல்ல செல்ல குடும்பம், குழந்தைகள் என வாழ்க்கை அவளை வேறு பாதையில் இழுத்துச் சென்றது. எழுதுவதற்கான நேரம் கிடைக்கவில்லை. அவளது கனவு மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. ஒரு நாள் அவள் தனது பழைய நோட்டு புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்த போது அவளது முதல் கதை எழுதிய பக்கத்தை கண்டாள். அதை பார்த்தவுடன் அவளுக்குள் ஒரு புதிய உத்வேகம் தோன்றியது. அவள் தனது கனவை மீண்டும் தொடர முடிவு செய்தாள். இரவு நேரங்களில் குழந்தைகள் தூங்கிய பிறகு அவள் எழுதத் தொடங்கினாள். பகலில் நடந்த சம்பவங்கள், அவளது கற்பனை உலகம் என அனைத்தையும் கலந்து கதை எழுதினாள். கதையை எப்படி முடிப்பது என்று தெரியாமல் திணறினாள். நண்பர்கள், ஆசிரியர்கள் என அனைவரிடமும் ஆலோசனை கேட்டாள். ஆனால் யாரும் அதற்கு சரியான தீர்வு சொல்லவில்லை. ஒரு வருட காலம் கழித்து அவளது நாவல் முடிந்தது. அதை பல பதிப்பகங்களுக்கு அனுப்பினாள். ஆனால் அனைவரும் அவளது நாவலை நிராகரித்தனர். காவ்யா மிகவும் ஏமாற்றமடைந்தாள். ஆனால் அவள் தளரவில்லை. தனது நம்பிக்கையை இழக்கவில்லை. தொடர்ந்து பல பதிப்பகங்களில் முயற்சி செய்து வந்தாள். ஒரு நாள் ஒரு சிறிய பதிப்பகம் ஒன்று அவளது நாவலை வெளியிட ஒப்புக்கொண்டது. அந்த நாவல் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. காவ்யா ஒரு பிரபல எழுத்தாளர் ஆனாள். காவ்யாவின் வாழ்க்கை வரலாறு நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. உறுதியான நம்பிக்கையும் தளராத முயற்சியும் இருந்தால் எந்த இலக்கையும் அடையலாம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. மேலும் தடைகள் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நாம் அனைவரும் காவ்யாவைப் போலவே நம்முடைய கனவுகளை நோக்கி பயணிக்க வேண்டும். நம்மை நம்பி நமது திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். நாம் நினைத்தால் எதுவும் சாத்தியமே. இந்த கதையில் சொல்லப்பட்டுள்ள சில முக்கியமான கருத்துக்கள். நம்பிக்கை. காவ்யா தனது கனவில் உறுதியாக இருந்ததால் வெற்றி பெற்றாள். தைரியம். பல தடைகள் இருந்தும் காவ்யா தனது கனவை விட்டு கொடுக்கவில்லை. கடின உழைப்பு. காவ்யா இரவு பகலாக உழைத்து தனது நாவலை எழுதி முடித்தாள். தொடர்ச்சியான முயற்சி. பலமுறை பதிப்பகத்தில் தோல்வியடைந்தும் காவ்யா தனது முயற்சியை விடவில்லை. இந்த கதை மாணவர்களுக்கு பின்வரும் பாடங்களை கற்றுத்தரும். கனவுகளை நோக்கி செல்ல வேண்டும். தடைகளை எதிர்கொள்ள வேண்டும். கடினமாக உழைக்க வேண்டும். தொடர்ச்சியாக முயற்சி செய்ய வேண்டும். தன்னை நம்ப வேண்டும். இந்த கதை எழுத்தாளர்களுக்கு பின்வரும் உத்வேகத்தை தரும். தங்கள் தங்கள் கனவுகளை நோக்கி செல்ல ஊக்கமளிக்கும். எழுதுவதற்கான திறமையை வளர்க்கும். எழுதுவதில் வரும் தடைகளை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தரும். இந்த கதை அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.